ஹாய், மினி வத்தல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க நம்ம அந்த வத்தல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குது. என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாமா? ஒரு ரெண்டு வெங்காயம், சின்ன பெரிய வெங்காயம், காஞ்ச மிளகா, ஒரு பத்து பல்லு பூண்டு, கொஞ்சம் கல் உப்பு, மிளகு. இந்த இன்க்ரீடியன்ஸ் மட்டும்தான் இப்போதைக்கு நம்மளுக்கு தேவை. நம்ம வந்து சிம்பிளான ஒரு வத்தல் தான் நம்ம செஞ்சு காமிக்க போகிறோம். சின்னவங்க நல்லா குழந்தைங்களுக்கு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. ஓகேங்களா? இப்போ அந்த வத்தலை நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்ப்போம். நெக்ஸ்ட் ஒரு ஜார் எடுத்து ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு நாலு இந்த மிளகா போட்டிருக்கோம் நம்ம. அந்த காரமாக இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, கேரளா மிளகா, அந்த மிளகா, காந்தாரி மிளகா, உப்பு எல்லாத்தையும் போட்டு நம்ம சாதத்தில் தான் நம்ம செய்கிறோம். சாதம் கொஞ்சம் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி, இங்கே பாருங்கள், ஒரு குட்டி வானல் இது மாதிரி க எவ்வளோ எந்த பதம் இருக்குன்னா ஒரு குணுக்கு மாதிரி குணுக்கு குணுக்காக வைக்கும்போது இது மாதிரி விழணும். அந்த மாதிரி குணுக்கு மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? இந்த குணுக்கு நம்ம வந்து இப்போ மாடிக்கு எடுத்துகிட்டு வந்து காய வைக்க போகிறோம். நல்லா வெயில் காயுது. இது மாதிரி நம்ம இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு துணி, எங்களுக்கு சிம்பிளாக செய்கிறதுக்கு இந்த மாதிரி சின்னதாக ஒரு துணி கிடச்சி போடுறோம். அதில் வந்து என் பாப்பா குட்டிமா இவ தான் போடுறா பார்த்தீங்களா. நானும் அவளும் தான் போட்டுட்ருப்போம். அப்போ நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அவள் கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கிறா. அவளுக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சின்ன சின்னதாக வை குட்டி பாப்பா அப்படி சொன்னதுனால அவள் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சிட்ருக்கா பாருங்கள். சின்ன சின்னதாக குணுக்கு மாதிரி வச்சிட்ருக்கா. ஒரு நாளில் காஞ்சிரும். நல்லா வெயில் டைமில் தான் நம்ம இது போட்டது. ஓகேங்களா? அவள் கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கிறா. அதுக்கப்புறம் நானும் கொஞ்சம் வந்து வச்சிட்ருப்பேன். அவள் கொ பொறுமையாக வச்சிட்ருந்தா. இது எதுக்கு செய்கிறேன்னா, என் பாப்பா குட்டி பாப்பா இருக்கா, அவள் சும்மா கடிச்சிட்ருப்பா, பல் வளருது அவளுக்கு, சும்மா வச்சுட்டு இது பண்ணிகிட்ருக்குன்னு அவள் ஹாய் காமிக்கிறா பாருங்கள். நீங்களும் ஹாய் சொல்லுங்கள் அவளுக்காக. ஓகேங்களா? இப்போ நான் வந்து அதை சீக்கிரம் காயுமோ காயாதோன்றதுனால சும்மா கையாலே ப்ரெஸ் பண்ணி விட்றேன். நீங்கள் ஒரு ஸ்பூன் இருந்தால் கூட வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நாங்கள் போய் கீழே போய் இறங்கி போய் மே எடுத்துகிட்டு வரணும். அதனால் கையாலேயே ப்ரெஸ் பண்ணி விட்றேன். அங்கே பார்த்தீங்களா என் பாப்பா, குட்டி பாப்பா மெய்த்ரா எம்எஸ்டி ரெண்டு பேரும் வராங்க பாருங்கள். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டு சீக்கிரம் காயின்னு. ஃபைனலாக நாங்கள் அதை ப்ரெஸ் பண்ணி விட்டதெல்லாம் ரொம்ப ஒட்டிக்கிச்சு. எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் பாப்பா வச்சால சின்ன சின்னதாக குணுக்கு குணுக்கா, அதுதான் வந்து நல்லா காஞ்சி நல்லா கிறிஸ்பியாக வந்துருந்தது. இது நான் ப்ரெஸ் பண்ணி விட்றது சீக்கிரம் நம்ம பெருசு பெருசாக வச்சுட்டா ப்ரெஸ் பண்ணி விட்டால் சீக்கிரம் காஞ்சிரும்ன்ற ஒரு இதால் சீக்கிரமாக ப்ரெஸ் பண்ணி விட்டோம். ஃபைனலாக அது காஞ்சதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இது சின்ன சின்னதாக வைக்கிறா பாருங்கள். நான் வைக்கிறேன்ல சின்ன சின்னதாக, இது நான் வச்சிட்ருக்கேன். ஃபைனலாக அவள் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சிட்ருந்தா டைம் ஆகும்னு சொல்லிவிட்டு நான் வாங்கி நான் கொஞ்சம் வச்சிட்ருந்தேன். இப்போ அவள் வீடியோ எடுத்துகிட்ருக்கா. இது வந்து ஆக்சுவலாக நாங்கள் மொபைலில் தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். இப்போ தானே ஃபஸ்ட் டைம் ஆரம்பிச்சிருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோ பண்ணிக்கலாம் இப்படின்னு சொல்லிட்டுக்காக எடுக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த குணுக்கு மாதிரி வச்சதெல்லாம் நல்லா இருக்குது. இந்த காஞ்சதுக்கப்புறம் நல்லா இருந்தது. இந்த தட்டி விட்டோம்ல அதெல்லாம் ரொம்ப இப்படி காஞ்சதுக்கப்புறம் ஒட்டிட்டு வரவே இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஓகேங்களா? இப்போ வந்து மாடியில் காய வச்சுருக்கோம். இதுக்கு தூசி எதனா படாமல் இருக்கிறதுக்காக நாங்கள் ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். பாப்பாவுடைய அங்கே பாருங்கள், எங்கள் பாப்பா போயிட்டு பாப்பாவுடைய கொசு வலையை எடுத்துகிட்டு வந்துட்டா. இதை போட்டு கவர் பண்ணு, தூசியெல்லாம் படாது. ஏன்னா மாடியில் காய வைக்கிறோம், வீட்டை சுற்றியும் வந்து நிறையா மரம் இருக்குது வரீங்களா? கேப் எதுவும் தெரியுது பாரு, அந்த கேப்பெல்லாம் கவர் பண்ணி காய வை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருந்தா. ஃபுல்லாக நாங்கள் காய வச்சிட்டோம். காய வச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி தான் இருந்தது. அந்த தட்டி விட்டதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த சின்ன சின்னதாக குணுக்கு மாதிரி வச்சது நல்லா இருந்தது. காய வச்சு எடுத்துட்டோம் ஃபைனலாக. எங்கே பார்த்தீங்களா, இதோட நிறையாவே கிடச்சிது எங்களுக்கு. நாங்கள் கொஞ்சமாக மட்டும் காமிச்சிருக்கோம். இப்போ பொரிச்சு காமிக்கிறோம். இது நாங்கள் ஃபஸ்ட்டு பாப்பா கொடுக்கலான்னு தான் நினச்சோம். பாப்பா குட்டி பாப்பா, தொண்டையில் அடைச்சிக்கும், பெரிய பசங்களுக்கே அடைச்சிக்கும். அதனால் பாப்பா கொடுக்கல, சும்மா லைட்டாக கிள்ளி வச்சோம் பாப்பாவுக்கு. ஆக்சுவலாக நாங்கள் தான் சாப்பிட்டோம். இதை நல்லாவே இருந்துச்சுப்பா. நீங்கள் வந்து இந்த கவரில் போட்டு புழிஞ்சு விடலாம், முறுக்கு மாவு இது பண்ணும்ல அதுலேயும் போட்டு புழிஞ்சு விடலாம். உங்களுக்கு வேறு மாதிரி இதை இப்படிலாம் செய்யணும்னு சொல்லிட்டு எங்களுக்கும் கொஞ்சம் ஐடியா இருக்குது. உங்களுக்கு எதனா ஐடியா இருந்தால் சொல்லுங்கள், செஞ்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, thank you. நம்ம சேனலை welcome பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு மாதிரி எதனா பண்ணணுமான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஃபைனலாக நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருந்துச்சு. கொஞ்ச நேரம்தான் இது வந்து நல்லா பசங்க நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம். எங்கள் பாப்பாலேருந்து அப்பா, அம்மா, தம்பி, குட்டி பாப்பா எல்லாருமே சாப்பிட்டோம். நல்லா கிறிஸ்பியாக நல்லா காரமாக நல்லா ப ஸ்பைஸியாக இருந்துச்சு. சின்ன பசங்களுக்கெல்லாம் கொடுக்க வேணாம், ஏன்னா ரொம்ப ஸ்பைசியாக இருந்துச்சு. காந்தாரி மிளகா வந்து நிறையா போட்டுட்டோம் நாங்கள், கொஞ்சமாக தான் சாதம் போட்டோம். இது வந்து இது ஒரு கப்பு வந்து பொரிச்சு இப்படி வைக்கிறதுக்குள்ளே காலி பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி டேஸ்டியாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.